அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா நாய்களும் இங்கேயே தான் உட்காந்துருக்கு. இங்கே சோட்டி பாரு, எங்கே வந்து உட்காந்துருக்காங்க. ஏ சோட்டி, ஏன் இங்கே வந்து உட்காந்துட்ட? வா வெளில வா. நல்லா ஜாலியாக பூனைக்குன்னு போட்டது ஹாயாக எந்தமாக வந்து படுத்துக்குச்சு. சோட்டி, ஏண்டி உள்ளாரையே உட்காந்துட்ட? வெளில வாடி. தூக்கம் நல்லா இதெல்லாம் போடவும் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிங்க எல்லாம் இந்த ரெண்டு மூணு நாளாக நல்லா மழை பெய்யும், புல் பூண்டுலாம் போட்டுச்சு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு ஜம்முன்னு. ப்ரௌனி, இந்த க சேவலுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இது கால் வேறு அப்படி நொண்டிக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்ன ஐடியா பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை. நல்ல மேயுது இன்னைக்கு. ஆக்சுவலாக இதுங்க வந்து அரிசி இது சாப்பிட்றத விட இந்த புல் புல்லு பூண்டு திங்கிறது தான் அதிகம். ஃபுல்லாக அப்படியே நல்ல மேய்ச்சலில் இருக்குது. ஆனால் யாரும் இன்னும் முட்டையும் போட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க. இல்லாட்டி எல்லாத்தையும் தூக்கி விட்டு போட்டு நீட்டாக ஒரு நாலு அஞ்சு முட்டைக்கோழி வாங்கி விடலான்ட்டு இருக்கேன். முட்டை போடுற ஸ்டேஜில் இருக்க கோழியாக வாங்கி விட்டுலாமான்னு பார்க்குது. இப்படியே விட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். ஹாயாக மேயிறாங்க, ஃப்ரீயாக விட்டாச்சு. இந்த இவங்கெல்லாம் இப்படியே தான் எல்லா வீட்டு நாயும் இங்கே தான் சாப்பாடு போட்டு பழகிட்டாங்களா, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. இத்தனை நாளாக மழை பெய்யாமல் இருந்ததுக்கு அடி விட்டு போட்டு தாக்குது. இந்த ரெண்டு மூணு நாளாக வச்சு செய்த மழை. வா சரி, போ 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 போ. நவுறா, வழி விட்றா, வழி விட்றா, வழி விடு, வழி விடு. அவுத்து விட்றேன் போரு. ஆ போ. ஐயோ ஐயோ, டேய் போ. உன்னை விட்றா கட்டி போட்டிருக்காங்க. திக்காடு ஒன்று இஷ்டத்துக்கு கட்டி போட்டுறாங்க. ஆ போ, பொருடி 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 பொருடி.
நவர் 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. கொஞ்சம் ஆடாமல் அசராமல் நின்றுனா ஓடு ஓடு. செக்க முழங்கி நிற்கிறான். எப்படின்னா இத்தனை நாளாக பெய்யாமல் இருந்து இப்போ மழை பெய்யவும் சும்மா எப்படி அப்படி இருக்குது. இவங்க எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார, பக்காவாக வந்து ஆஜராயிட்டாங்க. ஓகே ரைட்டு, நம்ம சாத்திட்டு நம்ம பொழப்ப பார்க்க போயிடலாம். இன்றைக்கி என்றான்னா மத்தியானமே பிடிச்சிக்கிச்சு, மதியானம்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, இவன் எங்கேயோ போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கானே. சோட்டி எங்கேயோ போய் அடி வாங்கியிருக்கா. கால் நொண்டுது. போடி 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 போடி, ஓடு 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 ஓடு, போ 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 போ. நம்மளும் கிளம்பலாம்.